Trichy மாவட்டம் மலைக்கோட்டை தாயுமான சுவாமி திருக்கோவிலில் செட்டி பெண்ணுக்கு தாயுமானவர் பிரசவம் பார்த்த வரலாற்று ஐதீக நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு எமது செய்தியாளர் இளவரசன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் இளவரசன், தற்போது தாயுமான சுவாமி திருக்கோவிலில் இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஐதீக நிகழ்வு குறித்தான முழு விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
கண்டிப்பா வினோத், மலைக்கோட்டை தாயுமானவர் சுவாமி இதற்கு முன்பு, இந்த வைபவத்திற்கு முன்பு செவ்வந்திநாதராகத்தான் மலைக்கோட்டையில் எழுந்தருளி காட்சியளித்தார். இந்த செட்டி பெண்ணுக்கு பிரசவம் பார்க்கும் வைபவத்துக்கு பிறகுதான் தாயுமானவர் என அழைக்கப்பட்டார். அதாவது தென்கைலாயம் என அழைக்கப்படும் திருச்சி மலைக்கோட்டை தாயுமான சுவாமி கோவிலில் வருடந்தோறும் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த சித்திரை திருவிழாவில் 5ஆம் நாளில் வந்து செட்டி பெண்ணுக்கு சுகப்பிரசவம் பார்க்கும் வைபவம், வரலாற்று வைபவம் வெகு விமர்சையாக இன்று நடைபெற்றது. இந்த வைபவத்தை கண்டால் சுகப்பிரசவம் நடக்கும் என்பது ஐதீகம் என்பதால் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான கர்ப்பிணி பெண்கள் கலந்து கொண்டனர். அதாவது பூம்புகாரில் பெரு வணிகராக இருந்த ரச்சனா குப்தன் என்பவருடைய மகள் வந்து திருச்சி மலைக்கோட்டை தெற்கு வீதியில் இருந்ததாகவும், அவருக்கு வந்து பிரசவம் பார்க்க தன் தாயார் வருவதற்குள் காவிரி ஆற்றில் தண்ணீர் வந்து அலைகடல் என தண்ணீர் வந்ததால் அந்த பிரசவம் பார்க்க அவருடைய தாயார் வர முடியவில்லை. இந்த நிலையில் செவ்வந்திநாதரின் பக்தரான அந்த பெண்ணுக்கு வந்து சிவனே வந்து தாயாக உருமாறி பிரசவம் பார்த்ததாகவும் அந்த வைதிகம். அதனை ஒரு பகுதியாகத்தான் இன்று அந்த வைபவம் நடைபெற்றது. செவ்வந்திநாதரான தாயுமானவர் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து பெண் ஒரு தாய் வடிவில் வந்து பிரசவம் பார்த்து சுகப்பிரசவத்தை கண்டறிந்தார். இதனால் அவர் தாயுமானவர் என்று அழைக்கப்படுகிறார். அந்த வைபவத்தை காண்பதற்காக திருச்சி மாவட்டம் மட்டுமல்லாது தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து கர்ப்பிணி பெண்கள் உள்ளிட்ட ஏராளமான பெண்கள் வந்து தற்போது அந்த சுகப்பிரசவத்தை கண்டு தரிசனம் செய்து வருகின்றனர். வினோத்.
திருச்சி மலைக்கோட்டை தாயுமான சுவாமி திருக்கோவிலில் செட்டி பெண்ணுக்கு தாயுமானவர் பிரசவம் பார்த்த வரலாற்று ஐதீக நிகழ்வு தொடர்பான கூடுதல் தகவல்களுக்கு நன்றி இளவரசன்.